Hi, welcomes to Vino's cooking. இன்றைக்கி ஹோட்டல் style vathakulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் வத்தல் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு வத்தலை பொரித்து தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே எண்ணெயிலே குழம்பு தாளிச்சிக்கலாம். வெந்தயம், கடுகு, சீரகம் பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், வெள்ளைப்பூடு ஒரு கை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு உப்பு தேவையான அளவு, மிளகாப்பொடி ரெண்டு ஸ்பூன். மிளகாப்பொடியை எண்ணெயில் சேர்க்கறனால குழம்புக்கு நல்ல கலர் கொடுக்கும். நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி குழைவாகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு தூளோட ப்ராசஸ் எப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தனி வீடியோவில் போடுறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி இதோடு ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். வத்தலை சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இவ்வளோ கெட்டியாக வேணும்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் வாட்டர் ஊற்றி லிக்விடைஸ் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் வெல்லமும் சேர்த்துக்கிட்டா குழம்பு மைல்ட் ஸ்வீட்னஸோட சூப்பராக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைல் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.